Kya Re Settingah?
அடடாடா, இந்த சுவிட்சு போடுறதுக்கு வேறு என்ன பண்ணுறது? சரி சாப்பிட்டு வந்து பார்ப்போம். இந்த டிஃபனு என்னாச்சு?
ஐயய்ய, இவன் ஒரு பைத்தியக்காரனா இருப்பான் போல இருக்கே, பரதேசி. இவனுக்கு கொஞ்சம் கூட இவனுக்கு அறிவே கிடையாது இவனுக்கு. ச்சே
இது அறிவு இல்லையா? ஏய், டிஃபனு கேட்டால் அறிவு இல்லைன்ற. நான் என்ன கேட்டேன்? டிஃபன் தானே கேட்டேன்.
ச்சே, இந்த நேரத்துலயா இத கேப்பான் இவன் சனியன் புடிச்சவன்.
ஏய், டிஃபனை கேட்டா திட்டின்னு இருக்கிற,
ஐயோ, டிஃபனா ரெடி ஆயிடுச்சுங்க, தோ குடுத்துறேங்க.
அப்ப எதுக்கு இப்ப திட்டின?
ஐயோ, அது வந்து சீரியலை பார்த்து திட்டினேன்.
சீரியல் சீரியல் பைத்தியம், ஒரு வேலையை செய்யறது கிடையாது. ஆமா, நீ ரொம்ப நாளா சீரியல் பார்த்துக்கின்னு இருக்கிறிய, அப்படியே இப்படியே வச்சுக்கின்னு பாக்குறிய, அப்படி என்னதான் இருக்குது அதுல?
ஐயோ, இதுல வர அந்த அருணை பத்தி சொல்றேன், ஒரு நிமிஷம் கேளுங்க. மோசமான புறம்போக்குங்க அவன். ஐயோ, பயங்கரமான பொம்பளை பொறுக்கிங்க அவன். என்ன பண்ணான் தெரியுமா? இந்த கதையில கீதா சீதான்னு ரெண்டு ட்வின்ஸ் இருந்தாங்கங்க.
ரெண்டு ட்வின்ஸா ஒரு ட்வின்ஸா?
ஒரு ட்வின்ஸ்.
ஒரு ட்வின்ஸு, ஒன்று சீதா ஒன்று கீதா.
ஆமா, முதல்ல இந்த அருண் கீதாவை லவ் பண்ணான், அப்புறம் அவ தங்கச்சி சீதாவை லவ் பண்ணான்.
ஆஹா. அக்காவையும் தங்கச்சியுமா?
ஆமா, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரோட அண்ணி ரேகால அதையும் லவ் பண்ணிருக்காங்க.
அண்ணிய லவ் பண்றானா? ஐயோ
அது இருக்கட்டும், அப்புறம் அவங்க அம்மா
அம்மா,
வாங்க காதுல சொல்றேன்.
அடச்சே, யாரா அவன்? ஆமா, கீதாவை தானே லவ் பண்ணான் அருண்.
ஆமா,
அப்புறம் எப்படி சீதாவை லவ் பண்ற, அக்காவை லவ் பண்ற தங்கச்சிக்கு தெரியாம இருக்குமா?
எல்லாம் தெரியுங்க. சீதாக்கு வந்து அருண் மேல ஏற்கனவே ஒரு கண்ணு,
சீதாவுக்கு அருண் மேல ஏற்கனவே கண்ணு.
அதனால சீதாவும் கீதாவும் ட்வின்ஸ்ன்னு சொன்னல.
ஆமா,
இந்த கீதா என்ன பண்ணிக்குது, சீதாவை கடத்திட்டு போயிடுது. லவ்வர்ஸ் டே அன்னைக்கு தானே இந்த சீதா கீதாவை கடத்திருச்சு. அருண் கூட கீதா மாதிரியே இந்த சீதா போயிக்குதுங்க. எங்க போச்சுன்னு கேளுங்க.
எங்க போச்சு?
மகாபலிபுரம் போய் கர்ப்பமாய் திரும்பி வந்திருக்காங்க சீதா.
ஐயோ, தங்கச்சியை கர்ப்பமாக்கிட்டானா? அப்ப கீதா
அது ஏற்கனவே 4 மாசம் முழுவாம இருக்கு.
என்னப்பா சொல்ற? 4 மாசம் முழுவாம இருக்குதா?
ஆமா,
அப்ப அந்த ரேகா?
அண்ணிய கேக்குறீங்களா? அந்த அண்ணி டெலிவரிக்கு ஹாஸ்பிடல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. அதுக்கும் காரணம் இந்த அருண் தான். என்னங்க அதிர்ச்சி ஆயிட்டீங்க? ஐயோ, அழுவாதீங்க அழுவாதீங்க,
அந்த கீதா சீதாலாம் காட்டுமா பாப்போம் எப்படி இருக்கிறாங்கன்னு.
இருங்க காட்டுறேன். இந்த பாத்தீங்களா, இந்த பாருங்க, சினிமா ஆக்ட்ரஸ் மாதிரி இருக்கு பாருங்க. இதுதான் கீதா.
கீதாவா?
அதை விட அழகா இருக்கிறது சீதா.
சீதா. கீதா சீதா, அது
இவங்க ரெண்டு பேர் பக்கத்துல அழகா ஒண்ணு நிக்குது பாருங்க, அது வந்து ரேகா.
ரேகா.
ஐயோ ஐயோ, உங்களுக்கு இறக்க குணம் ரொம்ப அதிகங்க. விடுங்க விடுங்க, என்ன பண்றது, பொம்பளை பசங்களை இப்படி ஏமாத்திருக்கான் பாருங்க அந்த அருண். ஐயோ அழுவாதீங்க அழுவாதீங்க, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன், இருங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்க.
அருணு அர்ராடி லட்டு மாதிரி இருக்கிறாளுங்கடா சீதாவும் கீதாவும். அது இல்லாம ரேகாவும் சூப்பர் ஆண்டிடா. ஏய் இப்படிலாம் ஆளுங்கெல்லாம் இருக்கிறீங்களாடா? ஏய் உனக்கு எங்க மச்சம் இருக்குன்னு சொல்றா, அந்த இடத்துலயே நான் டாட்டுவாத அடிச்சுக்கிறேன்டா. டேய் நான் ஒரு டப்பா பெயிண்ட்டை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறேன்டா. இவன் வேற இறங்க குடம் குரங்க குடம்னு. ஆண்டவா உனக்கு கண்ணே இல்லையா? இப்படி ஒடுத்து கூட மல்லடிச்சுக்கிட்டு இருக்கிறேனே. பெயிண்ட் டப்பா பெயிண்ட் டப்பா.
என்னங்க ஏதோ பெயிண்ட் டப்பான்னு பேசியிருந்தீங்க?
இல்லை இந்த வீடுல பெயிண்ட் அடிக்கணும், அதெல்லாம் ரொம்ப எவ்வளோ எப்படி ஆயிடுச்சு பத்தியா, அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரி, இந்தாங்க தண்ணி குடிங்க.
Thanks. என்ன பெயிண்ட் டப்பான்னு கேட்குறா, காதில் விழுந்துருக்குமா? ஆவா. அப்புறம் இந்த இன்னைக்கு எத்தனை மணிக்கு அந்த சீரியலு?
7:30 மணிக்குங்க.
7:30 மணிக்கு.
ம்
பாத்திரலாம் பாத்திரலாம்.
ஆ
இனிமேல் நானும் உட்காந்து பார்க்க போகிறேன்.
ஐ ஜாலி.
ஆமாம் ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் பார்க்கலாம்.
ம்
சரி சரி, முதல்ல இந்த எலக்ட்ரிக் வேலையை முடிச்சிடலாம்.
ஆ சரிங்க.
கொஞ்சம் நான் சொல்லும் போது சுவிட்சு போடு.
ஆ ஓகே. ஆ
நான் இப்படி வச்சிருக்கும் போது போட்டுறாத, ஓகேவா?
ஆ ஓகேங்க ஓகேங்க, போட மாட்டாங்க, ஏங்க பயப்படுறீங்க?
சுவிட்சை போட்டுறாத. நான் சொல்லும் போது போடு.
ஆ சரி ஓகேங்க.
வந்து சுவிட்சு போடு. இப்போ ஃபோன் அடிக்குது பாரு.
ஆமாங்க, யாரு? என் சிஸ்டர் ராதா.
ராதாவா?
ஹலோ, என்ன ராதா ஈவினிங் வரியா? எத்தனை மணிக்கு? 7 மணிக்கா?
இங்க கூட.
ஒரு நிமிஷம் இருங்க.
ஆட கூடு, நீ இந்த பக்கம் வா, சுவிட்சை போடு முதல்ல.
ஓ
என்ன ராதா எப்படி இருக்க? எப்போ வர சென்னைக்கு? வா மகாபலிபுரம் போவோம். உங்க அக்காவா? அதெல்லாம் வேணாம், இப்போதான் ஒரு கதையை கேட்டேன், சூப்பராக இருந்துச்சு, அது மாதிரி பண்ணுவான். அக்காவை எதுக்கு கூட்டு போடா, நம்ம போவோம். சுவிட்சு பண்றாத.
எவ்வளோ இரு, முதல்ல ஃபோன் எடுப்போம். ஹலோ, ஆ ராதா லைன்ல தான் இருக்கியா? அது ஒன்றும் இல்லை, மாமா ஃபோன் பேசினே இருந்தாரா, திடீர்னு மயக்கம் வருதுன்னு அப்படியே கீழே விழுந்துட்டாருமா. இதோ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம், இருமா கொஞ்சம். ஆ வை வை, ஆ வை. ஆ என்னையே ஏமாத்திருக்க நீ. மவனை நீ எழுந்துரு, திரும்ப விஷ மருந்த கலந்து வச்சிருக்கிறேன், எடுத்து வாயிலேயே ஊத்தி உன்னை சா வச்சிடுறேன் மொத்தமா.
தங்கச்சி ஐயா ஐயோ,
அதான் யோசிச்சேங்க நானு.
நல்லா யோசிச்சா பாடி. இப்படி வா, தண்ணி எடுத்துக்கிட்டு வர போனவன் காரணமே அங்க நின்று வேடிக்கை பாரு. நான் வந்து ஒழிய வேண்டியதானே.
ரெண்டு காலம் தூக்கி பெயிண்ட் டப்பா.
அது பெயிண்ட்.
Kya Re Settingah?